ஓகே, இப்போ இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிற அந்த கதாபாத்திரங்கள் மிக ஒரு குறைவான கதாபாத்திரம் தான் நினைக்கிறேன். முக்கியமாக ஒரு 6-7 பேர் முதன்மை கதாபாத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து தொழில்முறை நடிகர்களா அல்லது எப்படி அவங்கள பயன்படுத்துனீங்க? ரொம்ப யதார்த்தமாக இருந்தது.
குறைந்த கதாபாத்திரமும் இல்லை, ஒரு 100க்கு மேற்பட்ட ஆட்கள் நடிச்சிருக்கணும் இந்த படத்தில். பிரதான கதாபாத்திரங்கள் வந்து பொதுவாக சினிமாவுக்கு இதுதான் முதல் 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 தடவையாக வராங்க. சில பேர் வந்து யூடியூப் சேனலில் நடித்து அதில் கொஞ்சம் ரீச் ஆன ஆட்கள் இருக்கணும் சில கதாபாத்திரங்கள். நான் பிரதான கதாபாத்திரம் வந்து அவர் தமிழருவி சிவகுமாரன் சொல்லி, அவர் வந்து ஒரு தமிழ் ஆசிரியர்.
அந்த நூலகராக நடிச்சிருந்தார் அவர்.
ஆமாம் ஆமாம், தமிழ் ஆசிரியர், ஒரு சொற்பொழிவாளர், அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆள் தான் அவர். அவருக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் படம், படமாக நடிக்கிற அவர் தான் முதல் தடவை. அதே மாதிரி மிச்ச மிச்ச கேரக்டர்ஸ் கூட அங்கங்கே சில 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 கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இது ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஒரு படம் நடிக்கிறன்றது இதுதான் ஃபஸ்ட்டாக இருக்கும். சில பேர் யூடியூப், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் யூடியூப்பில் கொஞ்சம் பிரபலமான ஆட்களும் இருக்காங்க.